ஏய் தம்பி, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்டா.
தம்பி நவரியா நவரியா. போய் அவரெல்லாம் உட்கார சொல்றாங்க ஓரமா.
ஏய் அனு சொல்லிட்டியாடா? சொல்லிட்டியா? பார்த்தோட சொல்லிடுறா. என்ன
ஐயோ
அங்கே
நல்லா ஜூம் பண்ணிடுறா. ஸ்டில் இருக்கும்.
ஸ்டில்லு தான் எடுக்க போகிறேன், எடுத்துட்டு தான் இருக்கேன்.
ஐயோ
நீ கெட்ட வார்த்தை யாரும் பேசாத.
மச்சான் வா மச்சான், ஸ்டில்லு தரமாக இருக்கு மச்சான். வா மச்சான் நீ. சை அது வந்துட்டு ப்ரோ, நானும் பண்ண முடியாது ப்ரோ.
9 பேர் விளாடுங்க, யார் வேணா விளாடுங்க.
ரொம்பவே யாரும் விளாடுங்க. ஏய் ஆ
எனக்கு ஆள் இல்லைண்ணே. 8 பேர் 9 பேர் இல்லைங்களா? எல்லாரும் 9 பேர்.
ஏய் அன்பா கேமரா ஸ்டில்லு எடுக்க சொல்லுவாங்க.
இங்க 8 பேர் தான் விளையாடுறாங்க. 6. இன்னும் ஒரு ஆளு விளையாட சொல்றா.
எத்தனை பேர் இருக்காங்க? 8 பேர் இருக்காங்களா? கூட அவங்க டைம் விளாடட்டும். சீந்துலேயே உயிர் மூத்தெல்லாம் வெளில வந்துட முடியும்.
ஏன்டா கிளம்பி?
ஸ்ரீகாந்த்லே இங்கராலே நீ கவர் எடுத்து வந்து வச்சுக்கடா.
இந்த நாயை பிடிக்க நசுக்கி போட்டு
உன் நாயை போறியா? உன் நாயை போறியா?
ஒன்று
நான்
அது பார்க்குது வர.
போய் தூக்கிட்டு வாயா.
ஓ
ஏய், இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்னடா வேலை? வாடா
இரும்பு அடிக்கிறது ஈக்கு என்ன வேலைங்கோ?
வாடா, என்னடா
போட்டு மிதிச்சே இருந்து போயிடுவாங்க.
எறும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு உனக்கு என்ன வேலை? யாரையும் பிடிச்சி கடிச்சு விடாத அங்க.
திருப்பி
அப்புறம் டைம் ஷார்ட் ஆகி போயிடும்.
இங்கிட்ட விளையுங்க விளையுங்க வீடியோ ஓடி.
எங்கடா எவன்கிட்ட கொடுத்தேனே?
கைத்த போட்டு கட்டியாய், கைத்த போட்டு கட்டியாய்.
இந்தடா ஒன்னுட்ட தானே கொடுத்தேன்.
பேய் மேல விளையாடுது.
எவனோ மாட்டப்பான்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு. இப்போ
ஆமா,
அது சேப்படி அடிச்சிட்டா? சேப்படி அடிச்சுட்டு அப்பயே நானும் பார்த்துட்டு இருக்கேன். அப்பயே குறுக்க குறுக்க போயிட்டான். ஐயா அவன்கிட்ட கேமரா நல்லா இருந்தா
2:38, 2:30. ஆ ரைட். உனக்கு நான் 2:40 வருது. நான் 10 நிமிஷம்.
நான் ஒரு நிமிஷம் எப்படியோ எக்ஸ்ட்ரா எடுத்தேன், முன்னாடி எடுத்துட்டேன்.
யாரும் குரூப்ல அனுப்பிவிட்றா.
Right right.
லைவ் வீடியோ. நீ லைவ் வீடியோ அனுப்பிவிட்றா நீனு.
லைவ் யார்கிட்ட ஓடிட்டு இருக்கு?
ஆ அனுப்பிவிடு. டக்குன்னு ஹாஸ்பிட்டல் ஆன் பண்ணி ஒரே ஒரு இதை மட்டும் அனுப்பிவிடு.
கயிறு எங்கடா?
சரி ஒரு தரமாக விளாடுறா.
ஐயோ அப்பா, அந்த கொம்புலாம் அடிச்சுச்சுன்னா நாலு எலும்பு கூட இருக்காதுடா.
ஒரு ஆளும் கட்டினா கண்டிப்பாக பறந்துடுவான்.
தம்பி பேண்ட் ஆள் கூட
வேண்டாம், அழுக்கே வராது சுத்தமா. அவனை லைவ் போட சொல்லுங்கடா, அவன் சொல்ல நல்லா இருக்கும்டா கேமரா.
உனக்கு என்ன இதே அடுத்து ஒன்றா
அவன் யார் ஐஃபோன் வச்சு வீடியோ எடுத்துக்கிறேன், ஐஃபோன் வச்சு வீடியோ எடுத்துக்கிறேன்.
ம் எங்கே?
அங்கே ஒரு எத்தாப்புல மரத்துக்கு கீழே அப்படியே தெரிஞ்சு பாருங்க பளிச்சுன்னு.
ம் ஏ எங்கடா அன்புங்கடா? 10 நிமிஷம் மேலே தான் அட்டன் சொன்னீங்கடா சொல்லியாச்சுல.
ம் ம்
நிமிஷம் எத்தனை வருது?
3
எத்தனை நிமிஷம்? 15 நிமிஷம் தானடா.
20.
20 நிமிஷம். 10 நிமிஷம் மேலே அட்டன் பண்ண சொல்லியாச்சு.
ஏய் ரெண்டு பேரும் வாழ முடியும்.
எத்தனை நிமிஷம் இருக்கு?
3 நிமிஷம் 4 நிமிஷம் ஆகுது.
4 நிமிஷம் ஆச்சு. ம் ஒன்று
4 4 4.
இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்கு?
அன்பு எத்தனை கொடுத்து போகிற மச்சான்?
இன்னும் எத்தனை இருக்கு?
4 24 தாண்டா ஓடி இருக்கு.
இன்னும் என்ன 5 16 நிமிஷம்.
ஓகே மச்சான், ஓகே மச்சான், கரெக்டாக இருக்குது.
16 நிமிஷம் இருக்கா?
ம்
நான் இதை அவசரத்தோட
ஆ அதே தான் 4 நிமிஷம் தான் இங்கேயும் ஓடிட்டு இருக்கு. 4 நிமிஷம் தான்டா. ஓடாது ஓடாது.
எப்படி வச்சு மாட்ட போகிறான்.
அது
ஏய் அவங்க அட்டன் பண்ண போகிறாங்க 10 நிமிஷத்துக்குள்ள.
ரைட்டா வீடியோ ஆஃப் ஆயிடுச்சுடா.
ஏய் வெட்டி இழுக்காத மாட்டேன்.
நீ தண்ணி எல்லாம் குடத்துல கொண்டாந்து வச்சுக்கிறா.
எங்க அங்கேண்டா இருக்கு?
தண்ணி
யாருக்கு?
அந்த 3 மாடு இருக்கடா கரெக்டா? 4 ஆமா ஒன்று இருடா.
5 நிமிஷம் தான் இருக்கு.
மொத மாடு ஏரியா விட்டியா?
ஆ
அது மட்டும் தான் மொத மாடை.
5 தான் ஓடி இருக்கேன்.
அன்பு
15 நிமிஷம் இருக்கு.
15 நிமிஷம் இருக்கு.
நீ ஏன்டா ஒதுங்கி ஒதுங்கி
தூக்கி விட்டு எறிய முடியாது. ஓகே போக்க.
அது தும்முற பாடுறா அதுக்கு, அந்த குட்டிக்கு.
ஏய் ரைட்ரா டேய் பையா பாத்துடான்னு பார்க்கலாம்.
என்னாச்சு?
நல்லா பண்ணிட்டு போனா அன்பு.
யார் இவனா?
ஊதா கலர் டிஷர்ட்டு
அவன் நிலைமையை பண்ணிட்டு போட்டு போ.
ரெண்டு பேரும் ஒன்றா நிற்கிறாங்க.
மாட்டை ஓட்டு நீ இவங்க வச்சிடலாம்.
ஒன்று அவுத்து விட்டுறலாம் அப்படியே.
என் தம்பி போய்
போய் சொல்லு.
டேய் சட்டை போய் மாட்டை ஊற்ற ஓட்டி அவன் தான் மாட்டை ஊற்று மாட்டை ஊற்று.
இங்கே தான்
நீ அப்படி பண்ணாதடா.
டேய் மாடுக்கெல்லாம்
பிடிச்சிருந்தா போக முடியாதியா?
கயித்துல மாடு குத்துன்னு நீ பாட்டுக்கு அவுத்து விட்டு விரட்டி விட்டு மாட்டோட ஓட்டி விடணும்.
முட்டமுடா இல்லையே மாமா, சொல்ற புரியுதா இல்லையா?
அந்த மாதிரி பழக்கம் தெரியாத.
ஐயோ சொல்ற விதல கைத்த போட்டு மாட்டோட விட்டுறலாம்.
கயிற்று போடாம நம்ம மாட்டை அவுத்து இதில் விடக்கூடாதியா.
தமிழோட்டு மாடு குறை போடுதுடா.
கைத்து மூக்கு போட்டு வாய் திறந்து அவுத்து விடுவான்.
தமிழோட்டு மாடு இது குறை போட்டோடனே அதுவும் குறை
மூக்கேறு குத்தியான்னு சொல்லு.
அவுத்து விட போறியா?
போடுதுடா.
பழக்கம்.
ஆ ஏய் எதுவும் பண்ணாதடா. டேய்
சொல்றது உனக்கு புரியுதா மச்சான்? மேய்ச்சல் கோட்டை வரும்
மூக்கு கட்டி போடுறா. இல்ல பிள்ளையார் ரோட்டுக்கிட்ட ஆள் வரும். கயித்துல போட்டு இங்க போயிரு நேரம் மாட்டு.
எங்க
இங்க வந்து இதை பார்த்துட்டு
மச்சான், புரியுதா? மாடு மேய்க்க ஓடி போகணும். அந்த மாட்டோட ஒன்றா ஓட்டிட்டுலாம். இங்கே வீட்டுக்கு போய் மாட்டி ஓட்டுறது ஒருத்தன் ஓட்டுனா கரெக்டாக இருக்கும்.
மாட்டை விட்டலாம்டா, அவுத்து விட்டுறலாம். மேஞ்சி நிற்க வந்துடலாம்.
சால் குறைஞ்சிடும்.
ஆ ஏன்னா பசு மாடு என்ன பண்ண ரெண்டு பேரும் ரெண்டு பால் பிடிக்கிறீங்க.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வாடி தான் முதல்ல வச்சிருக்கேன்.
ம்
வாடி தான் நல்லா இருக்கும். கைத்துல போட்டு அப்பேருந்து வளர்த்தீங்கன்னா
யோசிச்சு பார்த்தேன்.
இன்ஸ்டால ஓடிட்டு இருக்கு, குரூப்பில் ஓடிட்டு இருக்கு. காரணம்
ஆஹா ஓஹோ, சாயங்காலம் சேகர் பேசின்னு போவான்.
சரி டைம்னா
7
7
டைம் வந்து 7:47.
7 நிமிஷம்.
நினச்சி வர அந்த கொம்பில் மாட்டினா என்ன ஆகும்? 7 நிமிஷம் யாரோ வாங்குது. 8 8 11 நிமிஷம் வரணும்.
நிமிஷத்தை சொல்லு, டைம் மட்டும்
நிமிஷத்தை சொல்கிறேன், நிமிஷத்தை சொல்கிறா சின்னையா. அது 10 நிமிஷத்துக்கு மேலே தான் சொல்லுவோம்.
ஏன்
அவன் எல்லாரும் வாங்கி மாட்டுக்கு நம்ம ரெண்டு பேர் விளாடுங்க.
எதுக்கு
கண்ணா
செல்லு கீழே வந்து ஓடிட்டு இருக்கு.
கண்ணா விட்டுருக்கா? ஏன்
விளாட்டம்.
ஏ அன்பே, இந்த பாஸ்வேர்டு
அவன் ரெண்டு பேரும் உட்கார 15 இருக்குது. கட் பண்ணிட்டேன் வீடியோவை.
சரி கீழே வந்து கட் ஆகுதுங்கிற.
கீழே விழுந்துட்டப்ப
ஏன் செல்ல போட்டு வந்துட்டானா? ஏ
போனுச்சுன்னு ஏன் அவ்வளோதான்.
இந்தாடாப்பா, அப்படின்னா உங்க சேனல் நீ வச்சு வீடியோ எடுத்துக்கிறேன். எனக்கு அவசியம் இல்லை.
இல்லை குளிக்க தேவையான பொட்டு வச்சு வரலாம்.
இந்தாங்கடா, இவன் சும்மா இருக்கட்டும்.
போய் பொட்டுக்கிட்டு எல்லாம் வச்சு போயிடலாம்.
அதுதான் தவறு எது விழுதுன்னா
எங்கே போகணும்னா அடிக்கிற புளிச்சு தான். குளிக்க தேவையில்லை, குளிச்சுட்டு வந்ததுக்கு. தூ உதரெல்லாம் காஞ்சி போயிட்டு.
ஒரு மாதிரியா இருக்கு.
ம் ம் ஒரு மாதிரி பயங்கர இருக்கு.
முதல்ல ஒரு மாதிரியா இருக்கு.
அப்படியே வீடியோ எடு. ஏ என்கிட்ட இது டைமிங் க்ளோஸ் ஆகி போச்சுடா, பார்த்து.
Okay okay.
Time பார்த்து டைம் சொல்கிறான்.
9
9 நிமிஷம் ஆயிருக்கு.
ஒரு நிமிஷம் அண்ணா
இன்னும் முடியலை, இன்னும் முடியலை.
முடியலண்ணா.
இந்த மாதிரி ஸ்டில்லு தான் தரமாக இருக்கும். கிடிச்சு கிடிச்சுக்கின்னு எடுக்கணும். ஸ்டில்லு தான் அங்கே முக்கியம்.
இன்னும் இல்லைடா. நானே சொல்லிடுவேன் தம்பி.
இன்னும் ஆகலை.
இன்னும் ஆகலை, இன்னும் ஆகலை,
அவ்வளோதான்.
என்னடா
இன்னும் ஆகலைண்ணே. ஆனா சொல்லிடுவேண்ணே.
ஏன் அங்கே குறை போட்டுக்கிட்டு தானே இது பண்ணுது.
ப்ரோ ஆச்சு ப்ரோ.
ப்ரோ
10 நிமிஷம் ஆச்சு ப்ரோ.
ப்ரோ
ஆச்சு, 10 நிமிஷம் ஆச்சு ப்ரோ.
டயம் ஆச்சுங்கோ.
ஆ ஆச்சு. யாசும் ரெண்டு பேரும் கட்டி நிப்பாட்டிடுங்க.
எத்தனை நிமிஷம்னு சொல்லு. டக்கு டக்குன்னு செகண்ட் சொல்லு.
20 நிமிஷம் இருக்கு, அவங்க கரெக்டாக கட்டிக்கிட்டோம்.
ஐயா ரெண்டு பேரும் இருக்கக்கூடாது. மாட்டை வாழை வண்டி இருக்காது.
ப்ரோ உங்கள் சேஃப்டி முக்கியம், அதையும் பார்த்துக்குங்க.
மாயா முக்கிய இடத்துல
இரு நிப்பாட்டு நிப்பாட்டு.
அப்படியே பிடிச்சிங்க ப்ரோ ஒரு நிமிஷம்.
கரோனா கையில.